Hello all, welcome to Raji's vlog. இந்த விலாக் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, செம்பருத்தி பூ இலையை வச்சு எப்படி வந்து ஒரு ஹேர் பேக் ரெடி பண்ண போகிறோம். எதுக்காக இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே ஒரே பிரச்சனையாக இருக்குது, முடி வந்து சரமாரியாக கொட்டுறதுனால தான். நிறைய ஒரு ஒரு வாட்டி தலை வரனாலே அவ்வளோ முடி வருது. எனக்கும் அந்த பிரச்சனை இருந்தது. இப்போ அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆகி இப்போ சுத்தமாக முடி உதிர்வே இல்லாமல் இருக்குது. நான் அதுக்கு பயன்படுத்தின ஹேர் பேக்கை இப்போ உங்க உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, செம்பருத்தி பூ, இலை, கற்றாழை. நேற்று வெந்தயம் ஊற வச்சுருந்தீங்கன்னா அது போடுங்க. நான் ஊற வைக்கல, அதனால் இது மட்டும் போட்டு அரைச்சிக்கிட்டேன். கற்றாழையை நாலஞ்சு முறை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து அரிப்பு ஏற்படும். அதுக்காக நாலஞ்சு முறை கழுவிட்டு அந்த கற்றாழை உள்ள ஜெல்லு மட்டும் எடுத்து நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த இதை மாதிரி போடுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள பித்தம், வாதம், கபம் எல்லாத்தையுமே சமநிலையில் வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால முடி நல்லா கருகருனும் நல்லா பள பளனும் முடி நீளமாக வளர்கிறதுக்கு இது உதவி செய்யும். இந்த இந்த பேக்கை வந்து மாதத்தில் ரெண்டு வாட்டி இல்லைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம முடியை கொட்டாமல் வச்சுப்போம், அதுக்கப்புறம் வளர்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இருக்கிற முடியை காப்பாற்றிட்டோன்னா அதுக்கப்புறம் வளர நம்ம ஆட்டோமேட்டிக்காக செய்ய ஆரம்பிக்கும். அதுக்காக இந்த பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதில் உள்ள மொத்த டீட்டெயிலும் நான் எப்படி அப்ளை பண்ணணுன்றது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். வாங்க பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹேர் பேக்கை அந்த அரைச்சி வச்சதை எடுத்துக்கோங்க. விளக்கெண்ணெய் இருக்குல்ல, விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மூணுத்தில் ஏதாவது ஒரு எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் அவ்வளோ வச்சுக்கிறதுனால எனக்கு அந்த கரண்டி தேவைப்பட்டு இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா அது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் உங்கள் முடியை வந்து சிக்கு எடுத்துக்கோங்க. சிக்கு எடுத்துட்டக்கப்புறம் தான் அதை நீங்கள் அப்ளை பண்ணணும். சிக்கு எடுக்காமல் அப்ளை பண்ணாதீங்க. இது குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நேற்று எண்ணெய் வச்சுருந்தீங்கனாலும் ஓகே, இல்லை நீங்கள் எண்ணெயை வைக்கலைனாலும் ஓகே தான். இது அப்புறம் கொஞ்சமாக எடுத்து கையில் ப நல்லா மெர்ஜ் பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணி விடுங்க. ரூட்டில், அதாவது முடியோட வேர்க்கண்ணல் வரைக்கும் நல்லா வந்து மசாஜ் டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு உச்சி எடுத்து ஒரு ஒரு இதுக்கும் நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா அதில் ஸ்ட்ரெயிட்டாக போய் அப்ளை ஆகும். இது போட்டுட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் தான் நீங்கள் வைக்கணும். அதுக்கு மேலே வைக்காதீங்க, ஊற ஊற வைக்காதீங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் போதுமானது. உடனே வந்து சீவக்காய் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. சீவக்காவை வந்து நீங்கள் அப்படியே வாஷ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கஞ்சி வடிப்போம் பார்த்தீங்களா, சாப்பாடு கஞ்சி தண்ணி, அதோடு சேர்த்து நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களோட முடி அப்படியே சாஃப்டாக ஸ்மூத்தாக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் முடியை வந்து சூரிய வெளிச்சத்துலேயும் காய வைக்கலாம், இல்லைன்னா சாம்பிராணி போடுங்க. சூரிய வெளிச்சத்தில் காய வச்சிங்கன்னா அதில் பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் உள்ள விட்டமின்ஸ் வந்து உங்களை முடியை இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஆக்கி விடும். இல்லை சாம்பிராணி போடுறேன் அப்படின்னாலும் சாம்பிராணி போடுங்க. இந்த மாதிரி உங்கள் முடியை நீங்கள் கேர் பண்ணிக்கும் போது தான் உங்கள் முடி வந்து கொட்டாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கொட்டாமல் இருக்க பார்த்துப்போம், அதுக்கப்புறம் முடி வளர்ச்சியை பார்த்துக்கலாம். பை பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.